Chennai Egmore presidency அரசு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில மாணவர் இருக்கையில பா வடிவில போறாராம். இப்ப என்ன, இனிமேல் பள்ளிக்கூடத்துக்கு போனா பா வடிவில நம்முடைய குழந்தைகளை அமர வச்சு கல்வி சொல்லி தராங்களாம். அப்போ அந்த பக்கம் கடைசியா இருக்கிற பிள்ளைக்கு கழுத்து பிடிச்சிக்கும், திரும்பி பார்க்கணும், முதுகு வலி வந்துடும். இதையெல்லாம் தேவையா? ஏப்பா நீங்க பண்ற அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. குழந்தைகளையும் ஏன் வாட்டி வதைக்கிறீங்க? அவ நிம்மதியா படிச்சுட்டு இருக்கிறாங்க, அவளையும் விட்டு வைக்கல. அதோட இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மூணு நாள்ல மட்டும் ஏகப்பட்ட பாலியல் சீண்டல், கொஞ்சம் நஞ்சம் இல்ல. எங்க ஓமலூர் பகுதியில நடுநிலை பள்ளியில சில மாணவிகளுக்கு பாலியல் சீண்டல், செங்கல்பட்டுல பாலியல் சீண்டல், நாள்தோறும் பத்திரிகையும் ஊடகத்தையும் திறந்தா இதுதான் செய்தி. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேணுமா?